அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்க போற விஷயமானது ஒரு வித்தியாசமான ஒரு விவரம். இதில் வந்து நீங்க எப்படி எடுத்துக்கொள்ள போறீங்கன்னு தெரியல, இருந்தாலும் ஒரு உண்மையை சொல்றேன். அன்றாடம் தினந்தோறும் உங்கள் இல்லங்கள்ல காலை எழுந்தவுடன் தெய்வீகமான பாடல்களை கேளுங்கள், பாடுங்கள். நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலை, குடும்பத்தில் உறவு முறைகளில் நல்ல ஒரு எனர்ஜியான விஷயங்கள் சந்தோஷமாக நிகழும். அதே வேளைகளில் மதியத்திற்கு மேலே அல்லது சாயந்திரம் நல்ல சினிமா பாடல்களை கேளுங்க. நல்ல ஆரோக்கியமான பாடல்களை கேட்கும் பொழுது அந்த சுவை, அந்த ராகம், அந்த இனிமை அதெல்லாம் கேட்கும் பொழுது உங்களுக்கு பண வரவு வரும். என்னடா வித்தியாசமா சொல்றாரே அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இது அனுபவபூர்வமான உண்மை. எவர் ஒருவர் காதல் பாடல்களை கேட்கின்றார்களோ அவர்களுக்கு அவசியம் சந்தோஷமும் அதிர்ஷ்டமும் கிடைத்து கொண்டே இருப்பதாக என்னுடைய நண்பர்கள் பேசிக்கொள்வதிலும் அவர்கள் பயன்படுத்தும் விதத்திலும் நான் உணர்ந்திருக்கிறேன். என்னுடைய வாடிக்கையாளர் எல்லோருக்குமே நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்க வயதுல பெரியவங்களா இருங்க, சின்னவங்களா சின்னவங்களா இருங்க, ஆனால் அவசியம் வந்து நல்ல சினிமா பாடல், ஆரோக்கியமான பாடல்களை கேளுங்க, நல்ல ராகத்தை கேளுங்க. உங்கள் வீட்டில் வந்து அந்த பாடல்களை ஒளிபரப்புங்க. உங்களுக்கு பாருங்க நல்ல அதே நேரத்தில் சந்தோஷம். உங்களுக்கு இயற்கையாகவே கொஞ்சம் துன்பங்கள் இருந்தாலும் அது அந்த பாடல்களை கேட்க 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 உங்களுடைய அந்த வலி கவலைகள் மறந்து ஆரோக்கியமாக நன்றாக இருப்பீர்கள். அவசியம் காதல் பாடலை கேட்பவர்களுக்கு கஷ்டம் என்பதே வராது என்பது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. எனவே என்னுடைய அன்பர்கள், வாடிக்கையாளர்கள் அவசியம் நல்ல சினிமா பாடல்களை கேட்டு சந்தோஷமாகவும் சௌக்கியமாகவும் இருக்க எல்லாம் அல்ல எம்பெருமானை பிரார்த்திக்கின்றோம். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.